வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னாக்கா, சுற்றுலா செல்ல விரும்புபவர்கள் முதன் முதல்ல ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக இருக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். சுற்றுலா சார்ந்தமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள், ஆர்வத்தின் மிகுதியால் அவர்கள் பார்க்க விரும்பக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட கான்செப்டுக்குள்ளே அடங்காது. ஸோ அவர்களுக்கு தான் என்ன பார்க்கணும், எவ்வளோ நாளைக்குள்ளே பார்க்கணும், என்ன செலவுக்குள்ளே பார்க்கணும் அப்படிங்கிற பட்ஜெட் பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. டூர் போகணும் அப்படிங்கிற ஆர்வம் உடையவர்கள் இந்த நிகழ்ச்சியை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. முதல்ல சுற்றுலா போகிறதுக்கு முன்னாடி தான் எந்த ஏரியாவுக்கு சுற்றுலா போகணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கிடுங்க. எந்த காலத்தில் போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு காலகட்டத்தில் பார்த்தா நல்லா இருக்கும், உண்மைதான். ஆனால் அதுக்கு வந்து நமக்கு நேரம் காலம் வேணும்ல. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவருக்கு அவர் நினச்ச நாளில் லீவு போட்டு போக முடியாது. ஸோ அவருக்கு எந்த காலத்தில் லீவு கிடைக்கும்? ஸோ அவர் போனாலும் அவருடைய குழந்தைகளை கூட்டிகிட்டு போகணும், மனைவியை கூட்டிகிட்டு போகணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் குழந்தைகளுக்கு எப்போ லீவ் வரும்? ஸோ அதையும் கவனிக்கணும். அதாவது ஒரு ஆண்டில் எந்த மாதத்தில் எந்த தேதிக்கு பிறகு நீங்கள் சுற்றுலா போகணுங்கிறத முடிவு பண்ணிவிடுங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வகையான அந்த பழங் பழங்காலத்து அந்த குறிப்பிட்ட கலாச்சாரத்தை பார்க்கணும்னா ரோம் நகரத்துக்கு போனான்னு சொல்லலாம். ஸோ ஒரு குளிர் பிரதேசம் போகணும்னு சொன்னால் சுவிட்சர்லாந்து போகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தின் எல்லா வகையான அழகு இடங்கள் பூரா இந்தியாவில் இருக்குங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. உயர்ந்த மலைகள் இந்தியாவில் இருக்குது, பசுமை வாய்ந்த மலைகள் இந்தியாவில் இருக்குது, அழகான கடற்கரைகள் இந்தியாவில் இருக்குது, மிகப்பெரிய பாலைவனம் இந்தியாவில் இருக்குது. அதிகப்படியான குளிர் வேணுமா பார்க்கலாம் இந்தியாவில். உயரமான கலை சிற்பங்களுடன் கூடிய கோயில்களை பார்க்கணுமா இந்தியாவில் இருக்குது. பிரெஞ்சு கலாச்சாரம் உடைய அந்த வீடுகளையும் கட்டடங்களையும் பார்க்கணுமா பாண்டிச்சேரிக்கு வாங்க, கோவாவுக்கு வாங்க. தூய்மையான சுத்தமான இந்தியாவில் சில கிராமங்கள் இருக்கா பார்க்கலாம் ஸ்ரீலங்கா பக்கம் போனீங்கன்னா. இப்படி கடல் முதல் பனி சூழ்ந்த மலைகள் வரை பார்க்கக்கூடிய ஒரே நாடு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா தான். ஸோ அதனால தான் மற்ற நாடுகளுக்கு போகிறது எந்த அளவு முக்கியமோ அதை விட இந்தியாவில் போய் சுற்றி பார்க்கணுங்கிறத விரும்பக்கூடிய நாட்டு மக்கள் மிக மிக அதிகம். ஸோ ஆகையினால நீங்கள் இந்தியாவை சுற்றி பார்க்கணும்னா நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவாக பிரித்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சீசனில் போயிட்டு வரணும். ஏன்னா நமக்கு சாதாரண டூர்னாலே அதிகபட்சம் ஒரு பத்து நாளைக்குள்ளே முடிஞ்சால் தான் டூர் நல்லா இருக்கும். நம்மளால் அதுக்கு மேலே பேர் பண்ண முடியாது. ஏன்னா காஸ்ட் ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அந்த பத்து நாட்களுக்குள்ளே என்ன பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்தியாவை வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரிச்சுக்கணும். ஸோ அந்த பிரிவினை பொறுத்து பார்க்கும்பொழுது இப்போ பூரி, புவனேஸ்வர், ஹவுரா, கல்கத்தா, அப்புறம் வந்து இந்த தியோகர், அதாவது இந்த ஜெசிடியில் உள்ள ஒரு ஜோதிர்லிங்கம். ஸோ இது போகிற ஒரு குறிப்பிட்ட ஏரியா. இதில் நுழைஞ்சிங்கன்னா போயிட்டு வர்றதுக்கு ஒரு எட்டு நாள்லேருந்து பத்து நாளுக்கு திருப்பி வந்துடலாம். அதே போல் இந்த உத்தரப்பிரதேச ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா இந்த அலகாபாத், அயோத்தி, காசி, கயா, புத்தகயா, ஸோ இது அவ்வளவும் ஒரு ரேடியஸுக்குள்ளே இருக்குது, ஒரு சுற்று வட்டாரத்துக்குள்ளே இருக்குது. இதோட நீங்கள் agra, mathura, டெல்லியை சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு நாள் அதிகமாகும், செலவும் அதிகமாகும். ஸோ அது உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்து. அதே போல் வடக்க இமயமலை பக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த amristar பொற்கோயில், hariduwar, ரிஷிகேஷ், இந்த மாதிரி, அப்புறம் வந்து நைனிடால், இந்த மாதிரி இடங்கள்லாம் இது ஒரு ஏரியான்னு சொல்லலாம். சார், இன்னும் பனிமலை பிரதேசத்துக்குள்ள நுழையணுமா? காஷ்மீர் போகலாம். ஸோ காஷ்மீரில் ஸ்ரீநகர் நுழைஞ்சாலும் அங்கேயே ஒரு நாலு நாள் பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கிறதுனால அதோடு சேர்ந்து கட்ராவில் உள்ள வைஷ்ணோதேவியும் எடுத்துக்கலாம். ஸோ கட்ரா வைஷ்ணோதேவி, ஸ்ரீநகர், காஷ்மீர் இந்த ஏரியா பாரம் பார்க்குறதுக்கு அது ஒரு சர்க்கிள். குல்லு, மணாலி, அப்புறம் மணிக்கரன், இது ஒரு சர்க்கிள். சிம்லா வேணால் இதோட சேர்த்துக்கலாம், வேண்டாம்னாலும் நீக்கிக்கலாம். ஏன்னா சிம்லாவும் மணாலியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கேட்டகரி தான், ஆனால் ஓரளவுக்கு பக்கம் பக்கம் இருக்குது. ராஜஸ்தான் ஏரியா எடுத்துக்கிட்டே வச்சுங்க, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி வரைக்கும் போய் அங்கேருந்து என்ன செய்யலாம் நீங்கள்? ஃபதேபூர் சிக்ரி, ஜெய்ப்பூர், அஜ்மீர், பிகானீர், ஜெய்சால்மார், உதய்பூர் இந்த ஏரியாவை போகிற ஒரு சர்க்கிளில் போய் ஒரு பத்து நாள் பார்த்து வரலாம். குஜராத் மற்றும் மத்திய பிரதேசம் இது ரெண்டையும் கலந்து பார்க்கும்போது என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உஜ்ஜயினி மகாகாளேஸ்வர், ஓம்காரேஸ்வர், அப்புறம் குஜராத்தில் அகமதாபாத், அப்புறம் பார்த்தீங்கன்னா சோமநாத் ஆலயம், நிஷ்கலந்த் மகாதேவாலயம், அப்புறம் வந்து துவாரகா, பேட் துவாரகா, இது மாதிரி இடங்களை போகிறோம் ஒரு சர்க்கிள். நார்த் ஈஸ்ட் பக்கம் போகணும்னு சொன்னீங்கன்னா இந்த சிக்கிம் மாநிலத்தை பார்த்தீங்கன்னா சிக்கிம், அதனுடைய தலைநகரம் கேங்டாக், சிக்கிம் கேங்டாக் இந்த ஏரியா மட்டும் நீ மேலே போனீங்கனாலே சுற்றி பார்க்குறதுக்கு எட்டு நாள் ஒன்பது நாள் ஆகிடும். அல்லது கவுஹாத்தி பக்கத்தில் காமாக்கியா கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நார்த் ஈஸ்ட் பக்கம் கடைசியாக போனீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர் இந்த மாநிலங்கள் மாநிலங்களை போகிற நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அது ஒரு தனி கேட்டகரியாக வச்சுக்கணும். தென்னிந்தியாவை எடுத்துக்கொள்ளும்போது தமிழ்நாட்டை பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான திருப்பதி அந்த கோயிலை தவிர ஸ்ரீசைலம், மகாநந்தி, யாகந்தி, அகோபிலம் இது தவிர அங்கே ஒரு பெரிய ஒரு குகை ஒன்று இருக்குது,
பேலம் கேவ்ஸ்.
அந்த ஏரியாவில் சுற்றி பார்க்கறதுக்கு இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் பார்க்கும்போது இந்தியாவிலேயே டூரிஸ்டுகளின் சொர்க்க பூமி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் எது கேட்டிங்கனாக்கா அது கர்நாடக மாநிலம்தான். ஏன்னா அதில் டூரிஸ்ட்டு பிளேசஸ் வந்து கொட்டி கிடக்குது. சாதாரண நமக்கு தெரிஞ்சதே என்ன பார்த்தீங்கன்னாக்கா மைசூர் தெரியும், பெங்களூர் தெரியும். இதை விட அந்த கோஸ்டல் கடற்கரையை பார்க்கும் பார்த்தீங்கன்னா மங்களூர், உடுப்பி, கொல்லூர் மூகாம்பிகா, அப்புறம் சிருங்கேரி, தர்மஸ்தலா, குக்கி சுப்பிரமணியா, கொடநாடு, கோகர்ணா. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய கடல். இது தவிர இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா பேலூர், ஹலபேடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹம்பின்னு ஒரு இடம் இருக்குது.
அதுக்கு பக்கத்தில் பட்டாடக்கல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, பாதமி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இது பூரா பார்த்தீங்கன்னாக்கா பழங்காலத்து சிற்ப கலைகளுக்கும் கோயில்களுக்கும் பெயர் போன இடம். மடிக்கரே அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அப்புறம் சிக்மகளூர், அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா வடக்கு தள்ளி போனீங்கன்னாக்கா ஜோக் ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ இப்படி இந்த கர்நாடகாங்கிறது வந்து சுற்றுலா தலங்களின் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே கர்நாடகா எல்லைக்குள்ளே நுழையும் போது தான் இந்த டூரிஸ்ட்டு வரவங்களுடைய கார்களுக்கும் தனிநபர் வாகனங்களுக்கும் பஸ்ஸுகளுக்கும் டேக்ஸ் வாங்கின முதல் மாநிலம் அதுதான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா டூரிசம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய வருமானம். ஸோ இந்த மாதிரி ஏரியாக்களில் எந்த ஏரியாவை இந்த வருஷம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிக்கிடுங்க. அடுத்த பிரச்சனை, நீங்கள் விமானம் மூலம் போக போகிறீங்களா, ட்ரெயின் மூலமாக போய் அங்கே லோக்கலில் பஸ்ஸை சுற்றி பஸ்ஸு மூலம் சுற்றி பார்க்க போகிறீங்களா, அல்லது அங்கே இறங்கி டாக்ஸி பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி சுற்றி பார்க்க போகிறீங்களாங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிக்கிடுங்க. அல்லது இதெல்லாம் சார் எனக்கு ரிஸ்க்கு சார், எனக்கு என் பாசையும் தெரியாது ஒன்றும் தெரியாது, அது பேக்கேஜ் மூலமாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் அந்த பேக்கேஜ் வந்து எந்த மாதிரி பேக்கேஜ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா பேக்கேஜுங்கிறது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பேக்கேஜும் இருக்குது, கொஞ்சம் மீடியம் பட்ஜெட்டில் உள்ள பேக்கேஜும் இருக்குது. காரணம் என்னென்னா மக்களில் சில பேர் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும், செலவானாலும் பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் ரொம்ப செலவழிக்க முடியாது, நான் ஓரளவுக்கு அந்த ஊருக்கு போகணும், அந்த கோயில்களை தரிசனம் பண்ணணும், அந்த முக்கியமான இடங்களை பார்க்கணும், அது மட்டும் பார்த்தா போதும், எனக்கு தங்குற இடமெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைன்னா அது ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வந்துடும். ஸோ அதில் எதில் போகிறீங்கிறத முடிவு பண்ணிக்கிடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் விமானம் போகிற அந்த பேக்கேஜ் எல்லாம் பண்ணீங்கன்னா அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். காரணம் என்னன்னா நிறைய பேருக்கு பிஸ்னஸ் இருக்கும், அதில் வந்து லீவு கிடைக்காது, ஆஃபீஸ் பள்ளிக்கூடம் அந்த மாதிரி விஷயங்கள்ல லீவு கிடைக்காத இடத்துல வந்து நான் விமானத்தில் போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் மிச்சம் பிடிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே மேலே ஒன்றும் மிச்சம் பிடிச்சிட முடியாது. ரயில் மூலம் பயணம் கூட்டு போகிறவங்க போட்டு போய் விமானத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க கேட்குறது, அல்லது விமானம் மூலம் கூட்டி போகிறவங்க போய் ட்ரெயின் மூலம் கூட்டி போகிறோம் கேட்குறது, இது வேஸ்ட்டு. உங்கள் டைம் தான் வீணாக போகும். ஸோ யார் எந்த மாதிரி கூட்டு போகிறாங்களோ அவங்கள மட்டும் அப்ரோச் பண்ணுங்கள். அடுத்தது டூர் போகும்போது இந்த மாதிரி பேக்கேஜில் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு சைடில் முடிவு பண்ணிடணும். இப்போ அடுத்து ரொம்ப முக்கியம் இந்த டூரிசம், அதாவது டூர் போகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இடுப்புயர சூட் கேஸு, ஒரு மூணு சூட் கேஸு, அது ஃபுல்லாக பதினஞ்சு நாளைக்கு ட்ரெஸ்ஸு, இதை அடைச்சிட்டு போகிறாங்க. பட் நம்ம வந்து இந்த பேக்கேஜ் டூரில் போகிறவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருவாங்க. இவங்க எதுக்கு இவ்வளோ காலம் லக்கேஜ் எடுத்து போகிறாங்கன்னா, பட் போகிற இடங்கள்ல என்ன தான் நீங்கள் ஹோட்டலில் தங்கி இருந்தாலும் டாக்ஸி மூலமாக போனாலும் ரயில்வே ஸ்டேஷனுடைய ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் இருந்தோ அல்லது பன்னிரெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்முக்கு வர்றதுக்கோ நீங்கள் தான் தூக்கிட்டு அலையணும். மேலே ஏறணும், திருப்பி நடந்து போகணும், திருப்பி இறங்கி வரணும். எஸ்கலேட்டர் இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லாதப்ப நம்ம தான் தூக்கிட்டு சமக்கணும். ஸோ அதனால் தேவைக்கு அதிகமான லக்கேஜுகளை தூக்கிட்டு போகவே போகாதீங்க. பெரும்பாலும் நான் அறிந்த வரை நான் அத்தனை ட்ரெஸ்ஸை கொண்டு போனாலும் பாதி யூஸ் பண்ணாமல் திருப்பி கொண்டுறவங்க தான் ஜாஸ்தி. காரணம் என்ன, பெரும்பாலும் பயணத்தின் போது நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டுலாம் இருக்க மாட்டோம். முகங்கை கால கழுவி சும்மா இருப்போம், அவ்வளோதான்.
அந்த இடையில சுற்றி பார்க்கக்கூடிய நாட்கள் எத்தனைன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாலோ ஐந்தோ அதுக்கு மேலே கொண்டு போகாதீங்க. ட்ரெயின் நிற்கும் போது ஒரு நிமிஷம் நிற்கும், அதுக்குள்ளே இறக்குறது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வைக்கும்போது சிம்பிளாக ஒரு பேக் அப்படி ஷோல்டரில் மாட்டிட்டு இறங்குறவங்க தான் அவங்க பேக் பேக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சிம்பிளாக போயிட்டு சிம்பிளாக இறங்கி வந்துடுவாங்க. வண்டி இன்னும் டக்குன்னு இறங்கி நடந்து வர வெளியே வந்துடுவாங்க. அதை விட முக்கியம், நீங்கள் உடல் தகுதி வாய்ந்தவராங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சம்மந்தமில்லாத இடத்துக்கு ஏற்கனவே ரொம்ப இழப்பு உண்டு அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஹில் ஸ்டேஷனுக்கு வர ஆசைப்பட்றேன்னு சொன்னால், பட் நீங்கள் போகிறதுனால மற்றவங்களுக்கு இடைஞ்சல். ஸோ உங்களுக்கு அந்த கிளைமேட் ஒத்துக்குமா, ஸோ அந்த நேரத்தில் போகலாமாங்கிறத உங்கள் உடல்நிலையை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊருடைய கிளைமேட் என்ன, அந்த கிளைமேட் உங்களுக்கு ஒத்துக்குமா நீங்களாவே செக் பண்ணிக்கிடுங்க. போகிறதுக்கு முன்னாடி கட்டாயம் உங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை உங்கள் கைவசம் கட்டாயம் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அந்த மருந்து மாத்திரைகள் நீங்கள் போகிற இடங்களில் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது சந்தேகமான விஷயங்கள். ஏன்னா நண்பர்களே, இது வரைக்கும் சுற்றுலா போகும்போது நாம் செய்ய வேண்டிய கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி இதில் சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமாக எந்தெந்த ஏரியா அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் சுற்றுலா போகும்போது அந்தந்த ஏரியா பார்க்கலன்னா அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி போயிட்டு வரலாம். ட்ரிப்கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷனை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. இந்த விஷயங்களை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தாராளமாக தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.